குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றிய விரிவான தெளிவான ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய முழு வீடியோ அப்படிங்கிறது இதன் மூலமா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில குரு அப்படிங்கிறவர் யார், எப்ப நடக்குது குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுமையா நடக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறார். குரு அப்படிங்கிறவர் வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாம குருவில்லாத வித்தை பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் குருவுக்கான முக்கியத்துவங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல குரு எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கக்கூடியவர். குரு பார்த்தால் அனைத்து பாவங்களும் நீங்கிரும், சகல விதமான நன்மைகளும் பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குரு நம்மளை பார்க்க மாட்டாரா அப்படின்னு ஏங்குற ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஜீவனக்காரகர், புத்திக்காரகர், குழந்தைக்காரகர். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆசிரியரா இருக்கக்கூடியவர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு அமைப்பு அப்படிங்கிறது உள்ளது. இப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி தனது பெயர்ச்சியால் ஸ்தான பலத்தால பலன்களை கொடுக்கிறது மட்டும் இல்லாம சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 5, 9ஆம் இடம் பார்வைகளால சிறப்பு பார்வைக்கான பார்வை பலன்களையும் பல விதத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி விஷயத்துல கொடுக்கையில இவருக்கு எந்த ஒரு வீடும் நட்பு பகை பேதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக பார்த்து அவங்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல முக்கியமானவரும் மூலவரும் அவராக தான் இருக்கிறார். சோ மனித வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதுவும் திருமண காலகட்டத்தில் குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் திருமண சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உன்னதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஜென்மத்திலே இருந்த குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா தனஸ்தானம், வருமானஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறார். அப்ப இரண்டாம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த குரு பகவானால் ஸ்தான பலம்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறோம். அப்ப ஸ்தான பலம் அப்படின்னா பொன் பொருள் சேர்க்கை, வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு.
என்ன மாதிரி வருமானங்கள் இருக்கும், வருமானம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது வருமானம் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா தனக்காரகன் இல்லையா, தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற வகையில ரொம்ப சிறப்பா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கல்வி தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்க போகுது. அப்ப ஜென்மத்துல இருந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒருவித இறுக்கத்தோடு இருந்த சூழ்நிலை மாறி இப்ப குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்ற போறீங்க. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது, மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் வகையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு பகவான் எந்தெந்த இடங்களை பார்க்கிறாரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 6, 8, 10ஆம் இடங்களை பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம், வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இல்லாம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல குருவின் பார்வையால மருத்துவ உதவிகள் கிடைக்கும். சரியான மருத்துவத்தால உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. வேலை சூழல்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கூட வேலை பார்க்குறவங்களோட நெருக்கடிகள் இருக்கு இல்லையா, அந்த நெருக்கடிகள் மாறும், நெருக்கடிகள் மாறும். அது மட்டும் இல்லாம ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. கேட்ட இடத்துல கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, கடன் உதவிகள் கிடைக்கும். அடுத்து பாருங்க, உறுதியா இந்த வருஷம் வேலைங்கிறது உறுதியா உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை, நல்லா இருக்குது. சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இடமாற்றம், அதாவது பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்றது மட்டும் இல்லாம மறைமுக எதிரிகளோட தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது, எதிரிகளோட தொந்தரவு இருக்காது. நட்பு பாராட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
அடுத்து பார்க்கக்கூடிய அவரோட பார்வையில 8ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு பார்வை அப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. எப்படி அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா, பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுத்தி அமைப்புகள் வருமானம் சார்ந்த அமைப்பு ஸ்தான பலம் பெற்று தசாபுத்தி நடத்துது அப்படின்னா இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத வகையில பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. பணவரவு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு சாதகமாக அந்த விஷயங்கள் முடியக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பயணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வெளிநாடு போகணும் அல்லது வீடு இடம் சார்ந்த விஷயங்களை மாற்றம் செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல வேறொரு இடத்துக்கு வேலைக்கு மாறிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தாராளமாக பண்ணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. குறிப்பாக மனம் சார்ந்த தடுமாற்றம் இல்லாம மனம் ஆரோக்கியம் அடையும், மனஸ்தாபங்கள் மறையும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இதுவரை தொழில ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, எதிர்பார்த்த வகையில லாபம் இல்லை. நம்ம ஒரு மாதிரி நினைச்சு தொழிலை ஸ்டார்ட் பண்ணோம், ஆனா போய்கிட்டு இருக்க போக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்னா தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இப்ப குரு பகவான் தன்னோட பார்வை பலனால தொழில் சார்ந்த விஷயத்தை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்குறார். நல்ல தொழில் வாய்ப்புகள், தொழில் சார்ந்த முதலீட்டுல நீங்க செஞ்சிருக்க புது புது விஷயங்களை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாம தொழிலோட வருமானத்தையும் அதிகப்படுத்துறாரு, தொழிலை மேம்படுத்த செய்கிறாரு. தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஏன்னா தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் எந்தவித பேதங்களும் இல்லாமல் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இரண்டாம் இடத்திலிருந்து பார்க்கிறார், உங்க தனஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார், வருமானஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார், வாக்குஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அப்ப நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப பிடித்தமா இருக்கும்.
இனிமையா இருக்கும். அதே போல உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடும் அளவுக்கு இருக்குது. அதே போல உத்தியோகத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கையில, உத்தியோகத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல என்ன விதமான பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பதவி உயர்வு கிடைக்கும், கௌரவம், அந்தஸ்து, புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். புகழ் மட்டும் இல்லைங்க, உயர்வான விஷயங்களை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அப்ப இவ்வளவு நாளா நீங்க வேலை பார்த்தது மற்றவங்களுக்கு தெரியல அப்படின்னாலும், உங்களுக்கு வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னாலும், இந்த காலகட்டத்துல அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடும். குழந்தை பாக்கிய அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாம இன்னொரு சிறப்புக்குரிய விஷயம் என்னன்னா, குடும்ப பிரச்சனையில இருந்த தம்பதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆயிடுவாங்க. சமாதானமாகி ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பை குரு பகவான் தன்னோட பார்வை பலனாலையும் ஸ்தான பலத்தாலையும் கொடுக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த வருடத்துல குரு பெயர்ச்சியால மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய ராசிகளில் மிக முக்கியமான ராசியா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் இந்த வருஷத்துல குருவால் ஏகப்பட்ட பலன்களை வாரி வழங்க இருக்கிறார். கவனமாக இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்க ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது? வண்டி வாகனங்கள் வாங்குறது, மாத்திக்கிறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கலாம். சிறு சிறு பயணங்களால் லாபம், மார்க்கெட்டிங் சேல்ஸ்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னாக்க படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடந்தேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். பயணத்தால் லாபம் உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்பாவோட உங்களுக்கும் இருந்த உறவு நிலைகள்ல ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம அப்பா ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த பிசினஸை நீங்க செய்யறது மாதிரி எடுத்து செய்யறது மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உருவாகுது. கிட்டத்தட்ட நல்ல விஷயங்களை நிறைய எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பும் நடக்கக்கூடிய அமைப்பும் ரொம்ப சிறப்பா இருக்கு. மூன்றாவது நட்சத்திரமான மிருகசீர நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வைபோகங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமும், அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும், குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அது வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்குது. தொழில் சார்ந்த விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கு. வேலை வாய்ப்பு, வேலை சூழல்கள்ல இருக்க சிக்கல்கள் மாறி முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, அதாவது திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.